தொடர்ந்து நம்ம ஈரானுடைய நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பா பார்க்கலாம். அதுலயும் நாற்பத்தி ஏழாவது ஆண்டுடைய குடியரசு தின விழாவை ஈரான்ல வந்து செலிப்ரேட் பண்ணாங்கன்னு நம்ம நேற்றைய வீடியோல கூட வந்து சொல்லியிருப்போம். அதுல இருந்து இன்னைக்கு வந்து பிரத்யேகமாக ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் உரை நிகழ்த்தியதை வந்து போட்டிருக்காங்க. இதுவரையும் அவருடைய உரையெல்லாம் நம்ம பார்த்தோம்னா கடந்த ரெண்டு வருஷமா அவர் எப்பயாவது தான் வெளியே வந்து கொடுப்பாரு. அப்படி கொடுக்கும்போது கூட பாத்தீங்கன்னா அவர் வந்து சேர்ல உட்காந்துருப்பாரு. மத்தவங்க எல்லாருமே அது வந்து அங்க இருக்கக்கூடிய பிரைம் மினிஸ்டர் முதல் கொண்டு எல்லாருமே தரையில உட்காந்துருப்பாங்க. இதெல்லாம் வந்து ஸ்டேஜ்ல நடக்கும். அது இல்லாம அதுக்கும் கீழே ஸ்டேஜுக்கு கீழே மக்களும் வந்து தரையில தான் உட்காந்துருப்பாங்க. இதுதான் அவங்களுடைய வழக்கமா இருந்துச்சு. ஆனா இந்த தடவை ஆயத்துல்லா கொமேனி அவர்களே நின்னு வந்து ஸ்பீச் கொடுத்திருக்காங்க. மக்களும் நின்றுட்டு இருக்காங்க, கூட இருக்கக்கூடிய தலைவர்களும் நின்றுட்டு இருக்காங்க. இதை வந்து என்ன பண்றாங்க, இது ஒரு வித்தியாசமா மத்த சமயத்து மாதிரி இருக்காது அப்படிங்கிறத காட்டுறதுக்காகவே வந்து இந்த மாதிரி வந்து பிரசன்ட் பண்ணியிருந்தாங்க. அதுல அவங்க சொல்றாங்க, எங்களுடைய மக்களுக்கு தான் வந்து ரொம்ப நன்றி சொல்றோம், ஏன்னா அவங்களுடைய அன்பு இல்லாம இந்த ஈரானுடைய தேசமே இல்ல. நாற்பத்தி ஏழு ஆண்டு அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. அதுவும் இஸ்ரேலும் அமெரிக்காவும் எங்களை வீழ்த்த நினைச்சாங்க, ஆனா அது எல்லாத்தையும் மீறி நாங்க முன்னுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் சொல்றாங்க. இன்னும் பெண்களுக்கு பாத்தீங்கன்னா உரிமையை கொடுத்திருக்காங்க. ஏற்கனவே வந்து அங்க பெண்கள் உரிமைக்கு தான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு தான் மேற்கத்திய நாடுகள் வந்து உள்ள புகுந்து அங்க ஆட்டத்தை கலக்கிட்டு இருந்தாங்க. இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா பெண்களுக்கு உரிமையை கொடுத்துட்டாங்க. ஹிஜாப் அணியறது அணியாதது இனிமேல் உங்க இஷ்டம், அதுக்காக வந்து நாங்க வந்து என்ன பண்ண மாட்டோம், கவர்மெண்டா வந்து தண்டனை கொடுக்க மாட்டோம். அது மட்டும் இல்லாம பெண்கள் இங்க போக கூடாது அங்க போக கூடாது அப்படிங்கிற மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷன் எல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் எல்லாத்தையும் என்ன பண்ணிருக்காங்க, விலக்கி இருக்காங்க. அதோட சேர்ந்து இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவை அவங்க ஏமாந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. எதுக்காக ஏமாந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது, எப்படியாவது வந்து ஈரான் சரணடைஞ்சிரும், இந்த ஒரு ஆர்ப்பாட்டம் வந்துச்சு, போராட்டம் வந்துச்சு, அவ்வளவுதான், இனி ஈரானே வந்து முடிஞ்சு போயிரும், சரணடைஞ்சிரும்னு நினைச்சாங்க. ஆனா எத்தனை விஞ்ஞானிகளை அவர்கள் கொன்னாலும் சரி, எத்தனை தலைவர்களை அவர்கள் அழிச்சாலும் சரி, நாம எப்போதுமே சரணடைய மாட்டோம், அவங்கதான் மரணக்கவி இருக்காங்க அப்படிங்கிறதை சொல்றாங்க. அதோடு சேர்ந்து நம்மளுடைய விஞ்ஞானிகள் தலைவர்கள்லாம் இறந்தாங்களே, அவங்களுக்குலாம் ஒரு சொந்த வீடாவது இருக்கான்னு நீங்க போய் பாருங்க, யாருக்குமே ஒரு சொந்த வீடு கூட இருக்காது. ஆனா அவங்களுக்கு சொத்து குவிப்பு வழக்குலதான் வந்து இஸ்ரேலும் சரி அமெரிக்காவும் சரி தாக்கி அழிச்சாங்க. அழிச்சு போட்டு அவங்க வந்து ஏமாத்தக்கூடியவங்கன்னு சொல்லிட்டு இவங்க சொன்னாங்க. ஆனா உண்மை என்னன்னு பார்க்கும்போது அவங்க ஈரானுடைய வளர்ச்சிக்கு வந்து உதவக்கூடியவங்களாக இருக்கிறதுனாலதான் இஸ்ரேல் அப்படி ஒரு காரியத்தை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அவர்கள் இறந்து போனவர்களுக்காக வந்து ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. இன்னும் அது மட்டும் இல்ல, விண்வெளியில வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்க, ராக்கெட் லான்ச் பண்ணிருக்காங்க. ஐஆர்ஐபி ஈரானுடைய கவர்மெண்ட் சேனலுக்கே என்ன பண்ணிருக்காங்கன்னா விண்வெளி ராஜ் விண்வெளியில வந்து ராக்கெட் லான்ச் பண்ணிருக்காங்க. இப்ப அது வந்து ஆர்பிட்ல செட் செய்யப்பட்டிருக்கு. இனி மூணாவது வாரத்துல இருந்து அது வந்து என்ன பண்ணும், அதனுடைய இன்ஃபர்மேஷனை கொடுக்க ஆரம்பிச்சிடும். இது எதுக்காக இந்த ஸ்டார்லைட் போன்ற சேவையை வந்து யார்ட்டையும் எதிர்பார்க்காம ஈரானே தயாரிச்சு கொள்வதற்காகத்தான் இது. இதுல வந்து பார்த்தா அமெரிக்காவோ அப்படி இல்லாட்டினா ரஷ்யாவோ இல்ல சைனாவோ எந்த ஒரு ஹெல்ப்பும் பண்ணல. அமெரிக்கா ஈரானுக்கு பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனா அமெரிக்காட்ட தான் இந்த மாதிரி டெக்னாலஜி எல்லாம் இருக்கும். அவங்க தான் இதுக்கு முன்னாடி வந்து ஈரான்ல வந்து பொதுமக்களுக்காக வந்து ஃப்ரீயா வந்து நெட்டெல்லாம் கொடுத்து பொதுமக்களை வந்து என்ன பண்ணாங்க, இன்னும் போராட்டத்துக்கு தூண்டி வச்சுட்டு இருந்தாங்க. ஆனா இந்த தடவை யாருடைய உதவியும் இல்லாம ஈரானே செஞ்சிருக்காங்க. ஏன்னா இன்னும் சிறிது காலத்துல வந்து போர் ஆரம்பிச்சிரும் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணம் ஈரானுக்குள்ள இருக்கு. அப்படி போர் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா உள்நாட்டுல இருக்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம கட் பண்ணி வைப்போம். அப்படி கட் பண்ணும் போது இங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் சேனல்ஸ்க்கு கொடுக்கக்கூடிய தகவலை நம்ம சேட்டலைட் மூலமா தான் எடுக்க முடியும் அப்படிங்கறதுக்காகத்தான் இந்த வேலையை வந்து செஞ்சிருக்காங்க. இது சக்சஸ்ஃபுல்லா செஞ்சிருக்கிறது அப்படிங்கறதே ஒரு பெரிய விஷயம். இந்த வேலையை இதுவரை எந்த அரபு நாடுகளுமே செஞ்சதில்லை. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, வெனிசுலால இருந்த யூஎஸ் ஜெரால்டு அப்படின்னு சொல்லக்கூடிய போர்க்கப்பல் வந்து இப்போது அங்கிருந்து ஹார்மோஸ் ஜலசந்தியை நோக்கி நகர்ந்திருக்குது. ஈரான் வந்து பார்த்தா தொடர்ச்சியாக வந்து அவங்களும் ஒரு பக்கம் வந்து ரெடி ஆயிட்டு தான் இருக்காங்க போருக்கு. இருந்தாலும் சமாதானத்துக்கு போயிட்டு தான் வந்தாங்க. ஆனா அமெரிக்கா சமாதானத்துக்கு கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டுட்டு இப்போது பார்த்தா யூஎஸ் ஜெரால்டை வந்து வெனிசுலால இருந்து அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா யூஎஸ் ஆப்ரஹாம் நிக்குது. இன்னும் வந்து பார்த்தா இன்னும் ஒரு இரண்டு மூன்று கப்பல்கள் அங்க நின்றுட்டு தான் இருக்குது ஹார்மோஸ் ஜலசந்தியில ஈரானை எதிர்க்கிறதுக்கு. அது போக எதுக்கு இன்னொரு கப்பல் அப்படிங்கிறது ஒரு பெரும் கேள்வி. இதுல இந்த ஜெரால்டு அப்படிங்கிறது வந்து பார்த்தா ஆப்ரஹாமுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய இரண்டாவது பெரும் கப்பலாக சொல்லப்படுது. உலகத்திலேயே வைத்து இரண்டாவது பெரும் போர்க்கப்பலாக ஜெரால்டு இருக்கிறதுனால அதுல வந்து பாத்தீங்கன்னா நான்கு ஃபுட்பால் கோர்ட் அளவுக்கு இடம் இருக்குமாமா. நான்கு ஃபுட்பால் கோர்ட்னா நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாது. அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு போர் விமானங்களும் வைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி வான் தடுப்பு சாதனங்களும் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு கப்பலை தான் வந்து அனுப்பியிருக்காங்க. இது எல்லாமே வந்து எதை குறிக்குதுன்னா ஒரு போர் வரப்போகுது அப்படிங்கறதை தான் குறிக்குது. ஏன்னா இதனுடைய மெயின்டெனன்ஸ் காஸ்ட் மட்டும் ஒரு நாளைக்கு மில்லியனுக்கு மேல இருக்கும்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த கப்பலை இயக்கணும்னாவே அதுக்கு தேவையான எரிபொருள், அதுக்கு வந்து பார்த்தா பாதுகாப்புக்கு பக்கத்தால இருக்கக்கூடிய கப்பல்கள், இன்னும் அதனுடைய செயல்பாட்டெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரன் பண்ணிட்டே இருக்கணும்னா அது கடல்ல கொண்டு வந்து நிறுத்தணும்னா அதுக்கு வந்து பெரும் செலவாகும். அந்த செலவை இப்ப செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க அமெரிக்கா. அப்படிங்கும் போதே போரை எதிர்பார்க்கறாங்க, போரை கிரியேட் பண்ண போறாங்க அப்படிங்கறதா அர்த்தம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தா அமெரிக்கா வந்து சமாதானம்னு ஒரு பக்கம் கூப்பிட்டாலும் சண்டைக்கு தான் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. எந்த நேரம் வேணா சண்டை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் தான் இப்ப வந்து முக்கியமான தகவல்.